மதுரை ஜில்லாவிலேயே பீஃப் சுக்கா, பீஃப் சில்லி, பீஃப் பிரியாணின்னு வயிறு முட்டை அள்ளி கொடுக்குற ஒரு ஸ்பாட்டை பத்தி தான் உங்களுக்கு சொல்ல போறேன். நோட் பண்ணிக்கோங்க. மதியம் லஞ்சுக்கு காளவாசல் பைபாஸ்ல இருக்க அலீஃப் பீஃப் பிரியாணி தான் ஒரு விசிட்டை போட்டிருந்தோம். சீரக சம்பாலே செஞ்ச கொதிக்க கொதிக்க இருக்க பிரியாணி மேல நல்லி எலும்போட தால்ச்சா ஊத்தி, அதுக்கு சைடிஷா தேங்காய் எண்ணெயிலே செஞ்ச பீஃப் சுக்காவும் பீஃப் சில்லியும் வச்சு பிரியாணியோட சேர்த்து இறக்குனா டேஸ்ட் அச்சாவா இருக்குங்க.
நம்ம கடை பேர் வந்து அலீஃப் பிரியாணி. பசின்னு யாரு கேட்டாலுமே பிரியாணி கொடுத்துருவோம். காசுலாம் எதுவும் அவ்வளோக்கா எதிர்பார்க்க மாட்டோம். அது எல்லாருக்கும் சாப்பாடு கிடைக்கணும். அதனால நம்ம ஒரு சர்வீஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மகிட்ட வந்து பீஃப் பிரியாணி இருக்கு, சிக்கன் பிரியாணி இருக்கு, சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கு, போன்லெஸ் இருக்கு, பீஃப் சில்லி இருக்கு, லாலிபாப் இருக்கு, சிக்கன் ஈரல் இருக்கு, பீஃப் சுக்கா இருக்கு. குவான்டிட்டி குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்க சாப்பிட்டவங்கள்ட்ட ரிவ்யூ கேட்டீங்கனாலே தெரியும்.
அன்லிமிட்டெடு மீல்ஸ் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இது அன்லிமிட்டெட் பிரியாணி தான் சொல்லணும். அந்தளவுக்கு வந்து பிளேட்டில் அதிகமாக வச்சு பீஸ் எல்லாம் போட்டு பக்காவாக கொடுக்குறாங்க. உண்மையிலே தரமாக இருந்துச்சு.
காளவாசல் ட்ரெண்ட்ஸுக்கு ஆப்போசிட்ல தான் அந்த கடை லொக்கேட் ஆயிருக்கு. பீஃபுக்கு இது தரமான ஸ்பாட்னே சொல்லலாம்.